காசி மோக்ஷம் தரும் புனித நகரம். ஆனால் ஒரு காலத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயம் பூட்டப்பட்டிருந்தது. பூஜை இல்லை, விளக்கில்லை, பக்தர்களும் இல்லை. அந்த காலத்தில் காசியை ஆண்டவன் ஒரு நவாப். அப்போது சிவபக்தியில் சிங்கமாக திகழ்ந்தவர் குமரகுருபரர். காசி விஸ்வநாதர் ஆலயம் திறக்கப்பட வேண்டும் என்று நவாபிடம் கேட்டார். ஆனால் நவாப் அகம்பாவமாக அவருக்கு ஆசனம் கூட தரவில்லை. மொழிபெயர்ப்பாளர் வழியாக குமரகுருபரர் பேசியதை கேட்ட நவாப், என் மொழியில் பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு எழுந்து போனான். அந்த சபை முழுக்க குமரகுருபரரை எள்ளி நகையாடியது. மறுநாள் நவாபின் சபை மீண்டும் கூடியது. எங்கே அந்த கிழவர் என்று நவாப் கேட்டான். அவர் அரபி படிக்கப் போயிருக்கிறார் என்றார்கள். இந்த வயதில் அரபியா என்று கேலி செய்தார்கள். நவாபும் சிரித்தான். அப்போது சபை வாசலில் ஒரு பயங்கர சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். ஒரு பெரிய ஆண் சிங்கம் சபைக்குள் நுழைந்தது. அந்த சிங்கத்தின் மேல் குமரகுருபரர் அமர்ந்திருந்தார். அவர் தோற்றமே ஒரு சிங்கம் போல இருந்தது. அந்த ஆண் சிங்கத்தை தொடர்ந்து 3 பெண் சிங்கங்களும் அவற்றின் குட்டிகளும் வந்தன. இதை கண்டதும் சபை முழுவதும் அலறியடித்து ஓடியது. நவாப் வாளை உருவி, என்ன இது என்று கத்தினான். அதற்கு குமரகுருபரர், நேற்று நீர் எனக்கு ஆசனம் தரவில்லை, அதனால் நானே ஆசனம் எடுத்து வந்தேன் என்றார். இதுவா ஆசனம்? இது சிங்கம் அல்லவா என்று நவாப் கேட்டான். குருபரர் சொன்னார், நீ அமர்ந்திருப்பது பொம்மை ஆசனம். அதன் மீது அமர்ந்த பொம்மை நீ. நான் உயிருள்ள ஆசனத்தின் மீது அமர்ந்த உயிர். சிங்கம் நவாப் அருகே வந்தது. பயத்தில் நவாப் வாளை கீழே போட்டான். குமரகுருபரர் சிங்கங்களை அழைத்தார். அவையெல்லாம் அவர் காலடியில் பணிந்து உட்கார்ந்தன. நவாப் நடுங்கியபடி சலாம் செய்தான். மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நவாப் கேட்டான். காசி விஸ்வநாதர் ஆலயம் திறக்கப்பட வேண்டும். கங்கை நதிக்கரையில் ஒரு மடம் கட்ட அனுமதி வேண்டும் என்றார் குமரகுருபரர். என் மொழியில் பேசினால் தருவேன் என்றேனே என்று நவாப் சொன்னான். அதற்கு குமரகுருபரர், நான் உன் மொழியில்தான் பேசுகிறேன், நீதான் பதில் சொல்கிறாயே என்றார். நீங்கள் பாரசீகத்தில் பேசுகிறீர்கள், இது எப்படி என்று நவாப் கேட்டான். குருபரர் சொன்னார், எல்லாம் இறையருள். இறை எல்லோருக்கும் பொது. எல்லா மொழியும் இறைவன் காலடியில் தூசு. உடனே நவாப் சொன்னான், காட்டு சிங்கங்களையே காலடியில் வைத்திருக்கும் உங்களுக்கு இந்த நவாப் எம்மாத்திரம்? காசி விஸ்வநாதர் கோயில் உங்களுடையது. அதன் சாவி உங்களிடம் தரப்படும். இப்படித்தான் காசி விஸ்வநாதர் கோயில் மீண்டும் திறக்கப்பட்டது.
சிவனை நம்பியவன் என்றும் தனியாக இல்லை. இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் கீழே ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த மகிமை எல்லோருக்கும் சென்றடையட்டும்.